எனக்கு பதிமூன்று வயது இருக்கும். ஏன் என்று தெரியவில்லை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்தது. அந்த சண்டை எங்கள் குடும்பத்தை இரண்டாக பிரித்துவிட்டது. பதினான்கு வயதில் நானும் என் அக்காவும் பாட்டி வீட்டுக்குச் சென்றோம். அங்கேதான் எங்கள் வாழ்க்கையும் எங்கள் படிப்பும் தொடர்ந்தது. அம்மா அரசு வேலைக்கான தேர்வுகளுக்கு தன்னம்பிக்கையோடு படிக்க ஆரம்பித்தார்கள். அம்மாவுக்கு வேலை கிடைத்தது. ஆனால் அந்த வேலை எங்களை அம்மாவிடமிருந்து தொலைவாக கொண்டு சென்றது. எங்களை பாட்டி வீட்டில் விட்டுவிட்டு அம்மா தன் போஸ்டிங் கிடைத்த இடத்துக்குச் சென்று விட்டார். நான் பத்தாம் வகுப்பு படித்தபோது அம்மா வாரம் வாரம் வந்தார்கள். என்னை அருகில் அமர வைத்து படிக்கச் சொல்லித் தந்தார்கள். அந்த வார நாட்கள் எனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய பலம். நானும் மனதார படித்தேன். நன்றாக தேர்ச்சி பெற்று பத்தாம் வகுப்பை முடித்தேன். தேர்வு முடிவுக்காக நானும் என் அக்காவும் ஆவலோடு காத்திருந்தோம். அக்காவுக்கு தேர்வு முடிவு வந்ததும் அம்மா அவளை அழைத்துக் கொண்டு கல்லூரியில் சேர்த்துவிட்டார்கள். ஆனால் என்னை மட்டும் என் இரண்டாவது சித்தி வீட்டில் விட்டுவிட்டு அம்மா சென்று விட்டார்கள். அந்த நாளில் நான் புரிந்து கொண்டேன், சில வலிகள் சத்தமில்லாமல் வாழ்க்கைக்குள் நுழைந்துவிடும் என்று.